Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா இன்றைக்கி ஒரே இடத்துலேருந்து ஏழு மாடுகள் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்தோம்னா ஏழு மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஹெச்எஃப் மாடுகளும் இருக்குது, ஜெர்சி மாடுகளும் வந்து பார்த்தோம்னா இருக்குது. வாங்க மாடுகளோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து ஜெர்சி மாடு. மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவை வந்து கொடுத்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற எல்லா மாடுகளையுமே வந்து பார்த்தோம்னா சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், ரொம்பவும் சாதுவான மாடுகள். எல்லா மாடுமே ஒரு பதினேழுலேருந்து ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக கொடுக்கக்கூடிய மாடுகள் தான். சின்ன மாடுகள் வந்து எதுவுமே கிடையாது. எல்லா மாட்டுக்குமே வந்து பால் கேரண்டி கொடுத்து கொடுக்கறதா தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க இரண்டாவதாக விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்துலேருந்து பன்னெண்டு நாளில் வந்து பார்த்தோம்னா கறவை கன்று வந்து பார்த்தோம்னா போட்டுரும். பால் வந்து ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் தாராளமாக கறந்து கொடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து சுழி சுத்தம் தான், மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடு தான். மாடு வந்து இருக்கக்கூடிய உடம்பு அமைப்பை பார்த்தா உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும். நல்ல அழகான முகலட்சணம், நல்ல காம்பு வளம், மடிவளம், நல்ல கறவை திறனும் கொடுக்கக்கூடிய மாடுகள் தான் வந்து. இதுக்கும் வந்து பார்த்தோம்னா பதினெட்டு டு ஒரு இருபது லிட்டர் வந்து பார்த்தோம்னா கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. அப்படி சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறுபத்தி ஒன்பதாயிரமும் வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க மூணாவதாக வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். இது வந்து பார்த்தோம்னா மூன்றாம் ஈத்து ஹெச்எஃப் மாடு. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல மடிவளம் இருக்கக்கூடிய மாடு, காம்பு வளம் இருக்கக்கூடிய மாடு, நல்ல அழகான மாடும் கூட. எவ்வளோ பெரிய சைஸில் வந்து பார்த்தோம்னா மாடு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மாடு வந்து பார்த்தோம்னா இருபது லிட்டருக்கு வந்து கேரண்டி கொடுத்து தான் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் அடாப்ட் ஆகிக்கக்கூடிய மாடு. கை கறவை, மிஷின் கறவை எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா ஒத்து போகுங்க மாடு. எவ்வளோ பெரிய சைஸில் வந்து பார்த்தோன்னா மாடு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மாடு இருக்கத்தக்கன வந்து பார்த்தோன்னா மடி எடுத்திருக்கு. இந்த மாதிரி சைஸில் வந்து மாடு வாங்கி பால் கறந்து ஊற்றுனோம்னா தான் இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு நம்மளால் வந்து பார்த்தோம்னா லாபம் வந்து பார்க்க முடியும். அஞ்சு லிட்டரு ஆறு லிட்டரு கறக்கிற மாட்டை வச்சுலாம் நம்மளால் வந்து லாபமே பார்க்க முடியாதுங்க. மாடு வாங்குறீங்கன்னா இந்த சைஸில் இது மாதிரி மாட்டில் வாங்கி பால் கறந்து ஊற்றுங்க, அதிகமான லாபம் வந்து எடுக்க முடியும். இந்த எல்லா சொல்லியிருக்கக்கூடிய மாடுமே வந்து ஒரே இடத்துல இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாதிரி மாடுகள்லாம் வந்து பார்த்தோம்னா நமக்கு அதிகமாக லாபத்தை வந்து பார்த்தோம்னா எடுத்து கொடுத்துட்டு போகும். நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஹெச்எஃப் மாடு, நல்ல மடி வளத்தை பாருங்கள், உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எந்த மாட்டிலுமே வந்து பார்த்தோம்னா மடி வளத்தில் வந்து குறையே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா மாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு மடி இருக்கோ அந்த அளவுக்கு தான் பால் எடுக்கும். வாங்க நாலாவதாக விற்பனைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜெர்சி மாட்டை வந்து பார்த்துடலாம். இந்த ஜெர்சி மாட்டை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு மொட்டை மாடு, கொம்பே இல்லாத மாடு. இதுவும் மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா இதுவும் இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல மொட்டை மாடு, கொம்பே இல்லாத ரொம்ப அழகான ஒரு ஜெர்சி மாடு. மாடு வந்து மடி வளத்தை பாருங்கள், என்ன லூஸில் வந்து பார்த்தோன்னா மாடு வந்து மடி எடுத்துகிட்டு இருக்குன்னு. காம்பு வளத்தை பாருங்கள், மாட்டோட கணத்தை வந்து பாருங்கள். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து கறவை திறன் வந்து நிறையவே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து எடுத்து கொடுக்குங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் வந்து சொல்கிறாங்க. விலை வந்து பார்த்துக்கிட்டோம்னா அனுசரிச்சும் தருவாங்க. பாலும் வந்து பார்த்தோம்னா ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. விலை வந்து அனுசரித்து தரலாம், எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. வாங்க, இதே இடத்துல வந்து பார்த்தோம்னா ஐந்தாவதாக ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். மூன்றாம் ஈத்து மாடு புதுவாய் மாடு அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் கறவை வந்து கொடுத்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கும் வந்து அதே பதினைந்து லிட்டர் இந்த மாட்டுக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் சேர்த்து கூட வரும், நம்ம கையில் வந்து எதுவும் கிடையாது. தீனி கொடுக்குறவங்க வந்து பார்த்தோம்னா நல்லா பராமரிக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர்லாம் இந்த மாடுகள் வந்து சாதாரணமாக சேர்த்து எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியுமே சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம விற்பனையாளர்கிட்ட வந்து பார்த்தோம்னா ஏழு எட்டு மாடுகள் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏன்னா ஏழு எட்டு மாடுகளும் நம்ம ஒரே வீடியோவில் வந்து பார்த்தோம்னா பதிவிடுறதுனால நம்மளால் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல முடியல. மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும் எந்த மாடு எவ்வளோ கறவை வந்து பார்த்தோம்னா எடுக்கும்னு சொல்லி. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த மாடுகளை வந்து பார்த்தோம்னா சூஸ் பண்ணி விற்பனையாளர்கிட்ட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் அவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கி விலையை வந்து அனுசரித்து வந்து பார்த்தோன்னா பேசிக்கோங்க. வாங்க, அடுத்ததாக ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா நல்லா செவல மறையில் ஒரு மாடு, ஜெர்சி மாடும் ஹெச்எஃப்பும் கலந்த ஒரு மாடு தான் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஈத்து வந்து மூணாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. கடைப்பல் முளைப்பு தான் மாடு, நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல மடி லூசு, காம்போல மடிவலன்னு சொல்லி எதுலேயும் குறை சொல்ல முடியாத ஒரு மாடுங்க. காம்போ வளத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும். ஒரு பீருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நூறு எம்எல் பாலே வந்து பார்த்தோம்னா இறங்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் அட்டகாசமான கலரில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடுங்க. மாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும். நல்ல கறவை திறன் வந்து பார்த்தோம்னா கொடுக்கும். பதினெட்டு லிட்டர் கறவை வரைக்கும் கறந்த மாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல சூப்பர் மாடுங்க. தரத்தில் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். எல்லாமே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. நம்ம நார்மல் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கக்கூடிய மாடு தான். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. வாங்க, அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். இதுவும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா மூணாம் ஈத்து மாடு, புதுவாய் மாடு. பதினஞ்சு நாள் டைம் இருக்குது கன்று போடுறதுக்கு. பதினைந்து லிட்டர் கறவை கேரண்டி வந்து பார்த்தோம்னா கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க.
அறுபத்தி மூணாயிரம் வந்து பார்த்தோம்னா விலை சொல்கிறாங்க. இங்கே சொல்லியிருக்கக்கூடிய எல்லா மாடுகளையுமே வந்து பார்த்தோம்னா அதிக கறவை திறன் வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய மாடுகள் தான். உங்களுக்கு இதில் எந்த மாடுகள் வந்து பிடிச்சிருக்கோ வந்து பார்த்தோம்னா நேரில் போய் பார்த்தோ இல்லை கால் பண்ணியோ வீடியோ காலில் பேசியோ எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து பார்த்தோம்னா நல்லா தெளிவாக கேட்டு விற்பனை பதிவு வந்து பார்த்தோம்னா போட்டிருக்கோம். உங்களுக்காக தான் வந்து பார்த்து போட்டிருக்கோம். நம்ம சேனல் நேயர்கள் அனைவரும் தெளிவாக கேட்டு பார்த்து விசாரித்து வந்து மாட்டை வந்து வாங்கிக்கோங்க. நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகள் தான். எல்லா மாடுகளும் வந்து பார்த்தோம்னா ஒரே இடத்துல இருக்குது. ஒரே இடத்துல இருந்து எடுக்கும் போது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா வாடகை விலையும் வந்து பார்த்தோம்னா குறையும். சார்ஜ் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு மாடாக எடுத்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு மாட்டுக்கே வந்து மூணாயிரம் நாலாயிரம் வந்து வாடகை சார்ஜ் வந்து எடுத்துகிட்டு போகும். நீங்கள் வந்து நாலஞ்சு மாடு ஒரே இடத்துலேருந்து எடுக்கிறதுனால வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து ரொம்பவுமே குறையும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா மாடுகளுமே வந்து அதிக கறவை திறன் வந்து இந்த மாடுகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதம் கறவை கறந்தாலே ஒரு நாலு மாதத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து போட்ட முதல்ல வந்து பார்த்தோம்னா எடுத்துட முடியுங்க. ஏன்னா அந்தளவுக்கு கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகள் தான். உடச்சலான மாடுகள். சில மாடுகள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப உடம்பாக இருக்கும், கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியாது. இங்கே வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர்கிட்ட என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா எல்லா மாடுக்குமே வந்து பார்த்தோம்னா கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரியும் பண்ணி தரலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடுகள் பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் கால் பண்ணி பேசுங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.